நீ எந்திரில வீட்டுக்கு போவோம்.
நீ சொன்னா நான் ஒண்ணு நம்பி இந்த வாழ்க்கை நீ கொடுத்த பிச்சை.
சரி, அதுக்கு அவன் கிடைக்கியா, நீ எந்திரிச்சு வா போவோம்.
உன்னால நான் யாரையுமே நம்பல. நீ நீ சொன்னாதான் உன் தம்பி கேட்கறான்னு தானே நான் எல்லாத்தையும் இழந்து நான் வேணாம் ஃபர்ஸ்ட் கண்டன்னு போய் வீடியோ போட்டேன். இது மாதிரிலாம் வரும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீ வாழ என்ன பிரச்சனை தான் சேர்த்து வைக்கிறேன்னு சொன்னது தானே நான் வந்தேன்.
சரி, அவன் கிடைக்கா வா, நான் உன்னை வீட்டுல சேர்த்துக்கிறேன்.
அவன் என்ன தெரியும் அவன் என்ன தெரியுமா நினைக்கிறான்?
ஆ, ஆ.
போன வாட்டி வந்தா கொடுமைப்படுத்தினா அவளே போய் கண்டன்னு வீடியோ போட்டா. இந்த வாட்டி நம்ம இவ்வளோ கொடுமைப்படுத்துறோம், அவன் இங்கேருந்து கிளம்பி நானா போகணும்னு நினைக்க புரியும். நான் சொல்றது நானா போயிட்டா இந்த திவ்யா ஓட்டா பாத்தீங்களா அவன் வாழ மாட்டான்னு சொல்லி என் பேரை கெட்ட பேர் ஆக்க பாக்குறான் அவன்.
ம்.
நான் விட மாட்டேன்.
வா, வண்டி எல்லாம் வருது, வா எந்திரி போவோம்.
சோனா நானா போக மாட்டேன் சோனா.
எப்ப எங்க வர?
நான் வீட்டுக்கு போனேன்னா திவ்யா வந்தா எங்க வீட்டு வீட்டுக்கு போயிட்டான்னு சொல்லுவான். இந்த வாட்டி வந்து பேக் வேற நான் போக மாட்டேன், வீட்டுக்கு போக மாட்டேன். நான் வீட்டுக்கு போனா நானா வீட்டுக்கு போனா நான் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்லுவான்.
சரி, நீ அங்க போக இங்க வா, நம்ம சமாதானப்படுத்துவோம், வா எந்திரிச்சு.
ஆஹா சீ கருமம். அவ இருக்கிற வீட்டுல என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. என்கிட்ட கையில ஒத்த ரூபாய் இல்ல சொன்னா எல்லா காசையும் நகையை வச்சு அவனுக்காக நான் இழந்துட்டு நான் ரோட்ல. ஆனா அது எனக்கு யூடியூப் பேமெண்ட் வந்துடும், இருபத்தஞ்சா இருபத்தி ரெண்டே வந்துடும், இருபத்தி மூணாம் தேதியெல்லாம். இப்போ என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லை. ஆனாலும் நான் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன். நான் அவனுக்காக எத்தனை Madurai bus stand, Arapalayam bus stand அப்படிங்கிற மாதிரி இந்த ராஜபாளையத்துலேருந்து சிவகாசிலேருந்து நான் போக மாட்டேன். ஈரோடு முடியும் நான் அவனை சுத்தி சுத்தி
ஐயோ தாயி, நீ போவேணா, வா உள்ள போவோம், வீட்டுக்குள்ள போவோம்.
நான்லாம் முடியாது. நான் வீட்டுக்கு வர மாட்டேன்.
தெருவுல எல்லாரும் பாக்காங்களே.
அவனை தேட அவனை நான் தேட விடுவேன். நான் அவனை அலைய வைப்பேன். எங்க வீட்டுல வந்து என்ன கேள்வி கேட்பாங்க. எங்க அம்மா அவனை சும்மா விடாது. நடிச்சு என் வீட்டுல என்ன விட மாட்டாங்க.
நீ வா போவோம்.
என்ன எங்க வரீங்க?
ஏய்
கோச்சுக்கிட்டு போடா,
என்னவா?
எங்க அம்மா எங்க அம்மா அவனை பழிவாங்கும்.
கோச்சுக்கிட்டு போடா.
ஏய் இருடா இருடா, என்னவா?
எங்க வீட்டு ஆளுங்களை பத்தி அவனுக்கு தெரியாது. பணம் காசு உள்ளவங்க. இவன் எப்படி நிம்மதியா வாழ்ந்துறா பாக்கணும்னா எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆடிச்சு வச்சுக்க
தெருவே பாக்குதுல.
பாக்குதா
ஏன் வா போ, வீட்டுக்கு போவோம்.
பொடி வெள்ள.
ஏன் வா.
நான் போக மாட்டேன்.
ஏய் லிஃப்ட் கேட்டு எங்க வர?
நான் லிஃப்ட் கேட்டாலும் போயிடுவேன். நான் எங்கேயோ போறேன். உனக்கு
கால் வேற இந்த மாதிரி சுடுதுல.
நான் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். அவன் எப்படி நான் அடிக்கிறான். நேற்று வந்து பாயசத்துல ஜீனி இல்லைன்னு சொன்னா ஓகே.
எங்க வரைய? எங்க எங்க வரைய?
அவன் நேத்துல இருந்து என்னை கொடுமைப்படுத்துறான். நானா போனோம். அவன் அடுத்து வேற கண்டென்ட் பண்ண பாக்குறான்.
ஆடா
வேற ஒரு கொண்டாடி விட மாட்டேன்.
வண்டி வண்டி வர வண்டி வர வர முடியும். அட இரு வா.
கண்டார ஓலி கார்த்தியை விட மாட்டேன். அவன் தாலி கட்டினது இருக்கு.
சோனா, ஏய் இப்போ என்ன பிரச்சனை பிரச்சனை?
என்ன மீறி அவன் இன்னொரு கல்யாணம் எப்படி கண்டென்ட் பண்றான்னு நான் பாக்குறேன்.
ஆ
அவனுக்கு வந்து என்ன பிடிக்காம போயிட்டு ஆசை இருபது மோகம் முப்பதுன்னு.
யார் சொன்னது?
அதனால அவன் இன்னொரு கல்யாணம் பண்ண பாக்குறான். கண்டென்ட் கல்யாணம் மக்களே நம்பாதீங்க.
ஏ சோனா கூப்பிடு சோனா, வீட்டுக்கு சோனா. ஏய் தெருவில் வேண்டாம் வா.
ஏ விடு மக்களே, இவன் தான் என் புருஷன்.
விடுல விடு.
இவன் இன்னொரு கல்யாணம் பண்ண பாக்குறான்.
ஆ
நானா வீட்டுக்கு போகணும்னு நினைச்சான். கட்டை வைத்துட்டு அவ்வளவு கொடுமைப்படுத்துறான்.
ஏ
வந்ததுலேருந்து நானா
ஏய் வா
நீ வாழ, எனக்கு ஒரு
போகல.
பேசிக்கலாம் வீட்டுல.
மாதிரியா இருக்கு, சொன்னா
நான் புருஷன் இவன் தான் என்
ஆமா
கேளுல.
புருஷன்.
சோனா கூப்பிடு சோனா. எந்திரி எந்திரி வீட்டுக்கு போலாம், எந்திரி.
அவன் சோத்துல உப்பு இல்ல, பாயாசத்துல ஒரு ஒரு குறை சொன்னான் பாருங்க.
யார் சொன்னது?
பாயாசத்துல ஜீனி இல்லைன்னு சொன்னா கூட ஏத்துப்பேன். ஆனா பாயாசத்துல உப்புன்னு ஒரு பிட்டை போட்டான் பாருங்க.
ஆ
அன்னைக்கு போனுச்சு நைட்டெல்லாம் என் கூட படுக்கல. போடி வெளில போடி அனாதை நாயனே என்ன சொல்றான்.
சரி வா, பேசிக்கலாம் வா.
லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தா அனாதையா? காதல் கல்யாணம் பண்றவங்க எல்லாரும் ஆசை அறுபது மோகம் முப்பது சொல்லிட்டு ஒரு மாசம் பத்து நாள் நல்லா வச்சு அதுக்கப்புறம் கேட்க நாதில நினைக்கலாம். எங்க அம்மா கேட்கும், எங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, இவனை உள்ள தூக்கி வைக்காம விட மாட்டோம்.
ஏன் வா, அவனை நம்பி என்ன
எனக்கு
எந்திரி எந்திரி எந்திரி
நம்பி தானே நீ வந்த?
எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா என் வீட்டுல எப்படி சும்மா விடுவாங்க? எங்க அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க ஸ்டேஷன்ல.
இப்ப நான் என்ன நம்பி தானே வீட்டுக்கு வந்த?
எங்க அம்மா போக சொன்னுச்சு, நீ அவனை நம்பி போகாத, அவன் வயிற்றுல குழந்தைய கொடுத்துட்டு அவனை ஏமாத்திட்டு போயிருவான், போகாத, நீ எல்லாம் பட்டு சீரழிஞ்சு என் காலில் தான் வந்து விழுவேன்னு சொன்னுச்சு. அது ஆறு மாசமா ஒரு வருஷம் கழிச்சு போய் தான் கூட நான் மனசு இருப்பேன். ஒரு பத்தே நாள்ல நான் எங்க அம்மா தேடி போனேன். எங்க அம்மா சீரியஸா இருக்கு, உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் இருக்கு. எங்க அம்மா என்ன கூட வரல. நான் அவனை அவ்வளோ லவ் பண்ணேன். அன்னைக்கு என் நிலைமை இன்னைக்கு என்ன ஆச்சு என்னால் இன்னும் மறக்க முடியாது. எங்க அம்மா முக்கியமா கார்த்தி முக்கியம் இல்லை, நான் கார்த்தியா முக்கியம்னு சொல்லுவேன். நான் அவனுக்காக ஒரு வருஷம் பார்த்து பார்த்து செஞ்சேன், சமையல்லேருந்து எல்லாமே. அவன் ஒரு ரூபாய் காசு கொடுத்துருப்பான், நான் அவனை வேலைக்கு அனுப்புவான்னு சொல்லி எனக்காக நான் வேலைக்கு போனாரு, போய் பத்து ரூபாய் கொடுக்கல. நான் தான் நல்லா என் வாழ்க்கையே போச்சு. நானா வீட்டுக்கு போக மாட்டேன், நான் எங்கேயோ போறேன், நான் எங்கேயும் போக மாட்டேன்.
எந்திரி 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 வா, வீட்டுக்கு போ, பேசிக்கலாம் வா. நான் சொன்னா வேலை கேட்பான் வா.
எங்க போவ நீ? எங்க போற?
ஏன்
என்ன நம்பி தானே நீ வந்த?
ஆ வா வா வா.
ஒன் எங்க போறேன்? ஏன் எனக்கு எனக்கு மக்கள் இல்லையா? ஒண்ணும் இல்லாத திவ்யா கார்த்திக் ஆளு மக்கள் நீ கூப்பிட்ட.
ஏன் மக்களை நம்பி நீ எப்படி நீ இது பண்ணுவ? நான் தானே உன்னை கூப்பிட்டேன், மக்களா கூப்பிட்டாங்க, நான் தானே உன்னை கூப்பிட்டேன்.
ஏ நான் இதே ஊர்ல எனக்கு அடைக்கலம் கொடுக்க ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைபர், ஒண்ணும் இல்லாத பையன் கார்த்திகை தேரும் போதே எனக்கு மக்கள் உதவி செஞ்சாங்க. இப்ப உலகமே எனக்கு ஃபேன்ஸ். ஒருத்தவங்க வீட்டுல போய் தங்க கிட்ட பாமன் தங்க வைப்பாங்க, எனக்கு சோறு கொடுப்பாங்க. என்னோட ஃபேன்ஸ், என்னோட மக்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் பாத்துக்கிறேன்.
சரி
சரி வா, வேல்ட்ட நான் பேசிக்கிறேன்.
நான்
நீ வீட்டுக்கு
வா,
ஏதோ
வா, நீ வீட்டுக்கு வந்து
ஏய்
ஒரு கிட்ட போய்
பேச, அவங்க சமாதானப்படுத்துவாங்களே, வாடா
வீட்டுக்கு வா, பேசிக்கலாம் சரியா? வா. ஆமா வா, வேலை நான் சொன்னா
இல்ல
போவோம் ப்ளீஸ்ல.
கேட்பான் சரியா?
அண்ணா விடுங்க, நான் தயவு செஞ்சு விட்டுருங்க, நல்லா இருப்பீங்க.
இந்த எங்களை நம்பி இங்க பாரு, எங்களை நம்பி தானே வந்த.
உங்க உங்க காலில் வேணா விழுங்க, விட்டுருங்க.
சோனா கூப்பிடு, சோனா கால் வேண்டாம், கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
ஏ வா போவோம்.
எனக்கு கார்த்தி வேணாம். நான் அவன் அவன் என் பாசத்தை புரிஞ்சு என்னை உண்மையா ஏத்துக்கிறது முடியும்.
ஏய் சோனா கூப்பிடு, சோனா போவான்.
நான் அவன் கூட வாழ
வேலுக்கிட்ட நான்
சோனா ஏய் கூப்பிடு சோனா,
மாட்டேன்.
சொல்றேன் வாழ கேப்பியா என் பேச்ச?
வா போவான், வீட்டுக்கு போலாம் வா.
இல்ல நான் போய்க்கிறேன்.
ஏ
யாராச்சும் ஒரு வண்டி லிஃப்ட் கேட்டு நான் எங்கேயோ போய்க்கிறேன்.
எங்க
ஏ
வண்டி தான்
போற?
கூப்பிடு சோனா போவான், அவட்ட இங்க போறாரு.
சுட வேற செய்து செருப்பு இல்லாம வந்துட்டு வா போவோம்.
இல்ல இல்ல நான் வண்டி
வா
எங்க எங்க லிப்ட் கேட்டு போற?
பேக் இங்க வண்டி வருது, வண்டி.
கேட்கல சோனா கூப்பிடு சோனா போவான்.
எங்க போற? யார் பைக்ல போகாத, எவ்வளவு தூக்கி போயிட போறேன்.
சோனா.